2025 குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கடந்த காலங்களில் தனஸ்தானத்திலிருந்து தன வரவு பண வரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த தனகாரகன் குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறது வந்து மறைவு ஸ்தானமாக இருக்குது. பொதுவாகவே சுப கிரகங்கள் வந்து அசுப ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய முன்னேற்றங்களில்.
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. 2025 குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K. Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 குரு பெயர்ச்சி, அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேச ராசியை சேர்ந்த உங்களுக்கு கடந்த காலங்களில் தனஸ்தானத்திலிருந்து தன வரவு பண வரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த தனகாரகன் குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறது வந்து மறைவு ஸ்தானமாக இருக்குது. பொதுவாகவே சுப கிரகங்கள் வந்து அசுப ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய முன்னேற்றங்களில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் தேவையில்லாத தடை தாமதங்களை நிச்சயமாகவே கொடுக்கும். எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய பண வரவுகள் எதிர்பாராத நேரத்தில் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன ஏமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய சூழலை வந்து அதிகமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வியாபாரம் சம்மந்தப்பட்டது, தொழில் ரீதியான வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் இந்த குரு பகவான் இருக்கிறாரு. தனகாரகன் குரு பகவான் மூன்றாம் இடத்துல மறையும் பொழுது தன வரவு சம்பந்தப்பட்ட பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆனால் கூட அந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால அந்த மூன்றாம் வீடு குரு பகவானுக்கு பகை வீடாக இருக்கிறதுனால அவ்வப்பொழுது தொகை, அதாவது எதிர்மறையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையும். மேசராசிக்கு பகையை கொடுக்கக்கூடிய இதே கிரகம்தான் உங்களுக்கு தொகையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அவ்வப்பொழுது வேலை செய்யும். அனைத்து நேரங்களிலும் நினைத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறத விட அவ்வப்பொழுது உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய அல்லது தனவரவுகளை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் இந்த தனகாரகன் குரு பகவான் பயிற்சி இருந்துகிட்டு இருக்கும்.
பொதுவாகவே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பலன் அதிகம் அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த வகையில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகிறது. திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடன் வாங்கியாவது கலக்கம் இல்லாமல் ஆடம்பரமாக சுபகாரியத்தை நடத்துறது. பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல அம்சங்கள் வந்து தடையில்லாமல் நடத்தி கொடுக்கிறது. பிள்ளைகளுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்கிறது. இந்த மாதிரியான திட்டங்கள் ஓரளவு பலன் கொடுக்கும். இதே குரு பகவான் சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம், அதாவது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை தன்னுடைய ராசியை பார்க்கறதுனால அதாவது கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளில் ஓரளவு சமாதானம் ஏற்படக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உபஜெய லாபஸ்தானத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த தொழில் ரீதியான வகையில் வியாபார ரீதியான வகையில் பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அந்த முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தடைகளை கொடுத்தாலும் முன்னேற்றம் ஸ்தம்பிக்காமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம்.
சார், இந்த குரு பெயர்ச்சியில வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம குலதெய்வ விருட்சம் அவங்களுக்கு எந்த மாதிரி மேன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கும் சார்?
அதாவது குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ராசிப்படி கோச்சாரப்படி உங்களுக்கு நன்மை தீமைகளை கலந்து கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு ஒரு சில யோகங்கள் இருக்கும் இல்லையா? எந்த ஜாதகமாக இருந்தாலும் எந்த ஜாதகியாக இருந்தாலும் எந்த மாதிரியான லக்னமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துக்கு யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய அதாவது உங்களுடைய கரு உருவாகும் போது வயிற்றுல இருக்கும் பொழுதே வகுக்கப்பட்ட பலன்களுக்கு வாய்தா இல்லாமல் அந்த யோகங்களை மிகப்பெரிய சேமங்களாக அல்லது லாபங்களாக வாங்கி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. 7 தலைமுறைகளாக உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்ட 30 முக்கோடி தேவருடைய மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட நவ கிரக சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கு பூஜை அப்படிங்கிறத விட நவ கிரக அதிதேவதைகளுக்கு உண்டான பூஜைகளை ஆழமாக செய்யப்பட்ட பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களை மட்டுமல்ல உங்களுடைய குடும்பத்தையே காப்பாற்றும் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே நம்பலாம்.
Super sir. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவான விளக்கத்தோட சொல்லிங்க சார். மேலும் வந்து நம்ம குலதெய்வ விருட்சம் மேஷராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பயனளிக்கக்கூடியவையா இருக்கு, மேன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.